Arasiyal Aayiram நேயர்களுக்கு அவரவருடைய மத நம்பிக்கையில் அடுத்தவங்க வந்து தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அவரவர் மார்க்கம் அவருடைய மதம் அவரவருக்கு உயர்ந்ததுங்கிற அந்த ஒரு பொருளை வந்து எல்லாரும் மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் சில விவரங்களை இப்போ நம்ம வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். சமீபத்தில் இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி பலரும் பலவிதமான வலைதளங்கள்லையும் யூடியூப்லேயும் அவரை புகழ்ந்து ஒரு சிலரும் அவரை இகழ்ந்து ஒரு சிலரும் செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தி என்ன நடந்துச்சு, இசையமைப்பாளர் இளையராஜா வந்து அசிங்கப்படுத்தப்பட்டாரா அல்லது அப்படி எதுவும் இல்லையா, ஏன் இதை பெருசாக எல்லாரும் பேசுகிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஓரிரு நிமிடங்கள் வந்து நம்ம சில கருத்துக்களை உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறோம். இது வரைக்கும் யாரும் சொல்லாத வித்தியாசமான கோணத்தில் வரக்கூடிய இந்த நம்ம காணொலியை வந்து நீங்கள் அவசியம் கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதற்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போல் நடுநிலையான செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர்றதுக்கு இதுவரை நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். பிரபல இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் வந்து அவர் வந்து ரொம்ப மத நம்பிக்கை தெய்வ நம்பிக்கை உடையவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்போவுமே ஒரு சாமியார் கோலத்தில் நெத்தியில் போட்டு அதே மாதிரி ஒரு சாமியார் தோற்றத்திலே அவர் இருக்க விரும்புவார். அந்த திரைத்துறையிலோட அவரை சிலர் வந்து சாமியார் அப்படின்னு கூப்பிடுறத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். சினிமா பணிகளை தாண்டி அவ்வப்போது கோயில்களுக்கும் போயிட்டு சாமி தரிசனமும் செய்து வருவார். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தான் சமீபத்தில் மார்கழி மாத தொடக்கத்தை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் போயிட்டு திவ்ய பாசுரம் இசை மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்திருக்குது. அந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இளையராஜா கலந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இசைக்கே ராஜாவான இளையராஜா கலந்துக்கிட்ட அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் இளையராஜா வந்து சாமி தரிசனம் செய்கிறதுக்காக போனபோது அவரை அந்த கோயிலில் உள்ள அர்த்த மண்டபத்தில் கற்பகிரகத்துக்குள்ளே நுழைய அனுமதிக்கலை அப்படிங்கிறது தான் இப்போ பலரும் செய்தியை பரப்புகிறாங்க. காரணம் வந்து இவர் வந்து அதில் நுழைய தகுதி இல்லை, இவர் வந்து சூத்திரர் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நீ உள்ளே வரக்கூடாது அப்படின்னு தடுத்துட்டாங்க. இவர் பிரபலமான இசையமைப்பாளர், இந்தியாவே போற்றக்கூடிய ஒரு இசை ஞானி, இவரை நீங்கள் இப்படி செய்யலாமா அப்படின்னு பலரும் வேதனைப்பட்டு பேசுகிறாங்களா, இல்லை இளையராஜா அவர்களை வந்து ஒரு தரம் குறைந்து பேசுகிறதுக்காக இப்படி பேசுகிறாங்களான்னு தெரியல. பலரும் இப்படி கமெண்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அர்த்த மண்டபமும் கருவறை போன்றதான்னும் இளையராஜா தவறுதலாக நுழைஞ்சிட்டாரு, அதனால் உடனே கோவில் நிர்வாகம் அவரிடம் எடுத்து சொல்லி தடுத்துருச்சுன்னும் அதுக்கு பிறகு தான் அவர் வெளியே நின்று தரிசனம் செஞ்சதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. இந்த சம்பவம் குறித்து இளையராஜா என்ன சொல்லியிருக்காரு, அவருடைய ட்விட்டர் பக்கத்தில், என்னை மையமாக வச்சு சிலர் வந்து பொய்யான வாய்ந்துகளை பரப்புறீங்க, நான் எந்த நேரத்தில் எந்த இடத்துல என்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுப்பவும் இல்லை, விட்டு கொடுக்கவும் இல்லை, நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்பாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து விளக்கமாக சொல்லலை என்றாலும் அவர் சொல்கிற செய்தியிலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, என்ன அப்படி யாரும் தடுக்கலை, நானே அந்த இடத்துக்கு போகலை, வெளியே நின்று விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. ஆனால் அந்த செய்தியை பரப்பக்கூடியவங்க வந்து ஒரு வீடியோவை போடுறாங்க. அதில் வந்து அவர் அந்த கோயிலுக்குள்ளே நுழைய மு கரு கரு கருவறை போன்ற அந்த கருவறை போன்ற அந்த அறைக்குள்ளே நுழைய மு முயற் முயல்றப்ப உள்ளே நின்றுக்கிட்டு அந்த கோயில் பூசாரிகள் மாதிரி உள்ளவங்க தடுத்து இவரை வந்து வெளியில் நிறுத்துகிறாங்க. அவர் வெளியில் நின்று சாமி கும்பிட்டு வர்றாருங்கிற மாதிரி ஒரு காட்சியை காமிச்சிட்டு பலரும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன தான் இசைஞானியாக இருந்தாலும் இந்த இது மாதிரி கோயிலுக்குள்ளே உங்களை அனுமதிக்க மாட்டாங்க, எல்லாரையும் சமமாக மதிக்க மாட்டாங்க, இதுதான் சனாதனம் அப்படின்னு அவரை வந்து நக்கல் பண்ணி பேசுகிறாங்க. இல்லை நக்கல் பண்ணி பேசுகிறாங்களா அல்லது அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களா அப்படிங்கிறது தெரியலை. இவங்க என்ன பேசினாலும் இதில் இப்போ நம்ம சொல்ல வர்ற கருத்து என்னென்னா, ஒவ்வொரு கோவில்களுக்கும் சில வழிமுறைகள் இருக்கும். அந்த வழிமுறைகளை அந்த கோயிலில் உள்ளவங்க நடத்துவாங்க. அந்த வழிமுறையை அடுத்த ஊரில் உள்ளவங்களோ அல்லது அடுத்த நிலையில் உள்ளவங்களோ போயிட்டு இப்படி நடத்துங்கன்னு சொல்கிறது வந்து அது வரம்பு மீறல். அதே சமயம் சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்து இந்துன்னு சொல்கிறீங்களே, அவரும் இளையராஜாவும் இந்து தானே, அவரை ஏன் உள்ளே அனுமதிக்கலை அப்படிங்கிற கோபத்தில் தான் பலரும் இப்படி பேசுகிறாங்க. ஆனால் சிலர் வந்து எங்கள் கோயிலுக்கு அந்த பிராமண வகுப்பை சேர்ந்தவங்க மட்டும்தான் உள்ளே வர முடியும், அவர்கள் தான் வந்து அந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதெல்லாம் தகுதி உள்ளவங்க, அவங்க வந்து உயர்வான ஒரு நிலையில் பிறந்தவங்க, அவங்க மனசுக்குள்ளே ஒரு நினைப்பு, ஜாதியில் உயர்வானவங்க, அவர்களை தவிர மற்றவங்க உள்ளே போனால் அது சாமிக்கு குற்றமாயிரும், தீட்டாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனதுக்குள்ளே பொருள் கூட வச்சுக்கிட்டு தான் மற்றவங்கள நுழைய விட மாட்டேங்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப வந்து இளையராஜா அவர்கள் வந்து இந்தியாவில் மிக பிரபலமான இசை அமைப்பாளர், இசை ஞானியாக இருந்தாலும், உலகமே போற்றக்கூடிய ஒரு கலைஞராக இருந்தாலும், மத ரீதியில் அவரை வந்து தாழ்த்தி பார்க்குற ஒரு குணம் இருக்குது, இதுதான் சனாதனம் அப்படிங்கிற மாதிரி அந்த சனாதனத்துக்கு எதிரான ஒரு கோஷ்டியினர் பேசுகிறாங்க. அவர்கள் பார்வையில் அது சரியாக இருந்தாலும் கோவிலும் கோவில் நிர்வாகமும் வழிபாடுங்கிற முறையில் பார்க்குறப்ப அவங்க சொல்கிறது சரின்னு தான் அவங்க நியாயப்படுத்துவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு ஒருத்தருடைய ஒரு மத வழிபாட்டில் அந்த மதத்தில் உள்ள செயல்பாடுகளுக்கு அடுத்த அந்த மதத்திற்கு சற்று விலகி இருக்கக்கூடியவர்கள் அல்லது அடுத்த மதத்தில் இருக்கிறவங்க அல்லது ஒரே மதத்துக்குள்ளே இருந்து வேறு வகையில் இருக்கிறவங்க, நீங்கள் அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு சொல்லி அவங்கள வழி திருத்தி பேசுகிறதும் அவர்களுடைய மனதை புண்படுற மாதிரி செய்திகளை வெளியிடுறதும், இது மூலியமாக யாருக்காவது மனசு பாதிக்கிற மாதிரி அதை வந்து விமர்சனம் பண்ணுறதும் தவிர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதுதான் சிறந்ததாகவும் இருக்கும். ஒவ்வொரு மதத்தில் யார் எந்த நம்பிக்கையை பின்பற்றுறாங்களோ அந்த நம்பிக்கையை பின்பற்ற அவங்களுக்கு அது உயர்ந்தது. அதை அடுத்தவங்க வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடாதுங்கிறது தான் பொதுவான கருத்தாக இருக்கும். அதுதான் மத நல்லிணக்கமாகவும் இருக்கும். அதனால் இளையராஜா அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டாரா அல்லது அவர் தெரியாமல் போன பாதையில் ஒரு கண்ணியமான முறையில் அவரை தடுத்து நிறுத்துனாங்களா என்னங்கிறது சரியாக யாருக்கும் வெளிவராத சூழ்நிலையில் தான் இளையராஜா வந்து தன்னுடைய கருத்தை வந்து அவர் வலைதளங்களில் வெளியிட்டிருக்காரு. இதை நம்ம பெருசுப்படுத்தாமல் சாதாரணமாக இதோடு மறந்துட்டு அவரை ஒரு வேலையில் பார்க்குறது நல்லதாக இருக்கும். காரணம் வந்து ஒரு மதத்துக்குள்ளேயே பல பிரிவுகள் பல கலாச்சாரங்கள் இருக்கிறப்ப அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் உள்ள கலாச்சாரம் என்னென்று தெரியாத சூழ்நிலையில் இளையராஜா அவர்கள் ஒரு தவறுதலாக கூட உள்ளே நுழைய முயன்றிருக்கலாம். அது அந்த கோவில் நிர்வாகத்துக்கு பொருத்தம் இல்லாமல் அவங்க அதை வந்து ஒரு கண்ணியமான முறையிலோட தடுத்திருக்கலாம். இதை பெருசுப்படுத்தி பேச வேண்டாம், பேசாதது தான் நல்லது அப்படிங்கிற கருத்தை தான் இந்த காணொலி மூலியமாக நம்ம சொல்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே அப்படியே எந்த விதமான சார்பும் இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.